ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கண்மணி. இது எங்கள் அப்பா ஊர் கோவளம். நான் இங்கே வந்து தங்கியிருக்கேன். ஆக்சுவலாக அந்த டைம் வந்து புயல் வர மாதிரி இருக்குது. அந்த புயல் பேர் பெஞ்சல் புயல். அந்த புயல் வந்து கோவளத்தை கடை க கரை கடக்குமான்னு தெரியல. ஆனால் இங்கே புயல் வந்து கரையை கடந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் எல்லாருக்கும். இப்போவே வந்து மக்கள்லாம் வந்து கடலுக்கு போகக்கூடாதுன்னு ஊரில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடல் எவ்வளோ தூரத்தில் இருந்துச்சு. இப்போனா அப்படியே வீடு கிட்ட நிறைய தண்ணிலாம் வந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நிறைய இங்கே வலைக்கு தொழிலுக்கு போகிறவங்க போட் எல்லாமே எடுத்து சேஃபாக முன்னாடி இல்லை தள்ளி ஒரு ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது கடல். யாருமே இப்போ கடலுக்கு போகலை. பாருங்கள், உங்களுக்கே தெரியுதுங்களா? அந்த கடல் வந்து இன்னும் அந்த அதுக்காக தான் கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய தடவை கடல் ஃப்ரண்ட்டில் வந்திருக்கு. அந்த கல்லுமே எல்லாமே கரைஞ்சி போயிடுச்சு கடலில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது அந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தது. பெரிய பெரிய கல் கற்கள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே அது போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு கட்டடம்லாம் இருக்கும். அதுக்கு முன்னாடியே கடல் வந்துரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், செம்மையாக காற்றடிக்குது. இப்போ நான் ஒரு வீட்டு மேலே, எங்கள் பெரியம்மா வீட்டு மேலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் ஸ்டாப்பாக மழை பேஞ்சிட்டே தான் இருக்குது. இப்படியே போனால் கடல் கிட்ட ரொம்ப கிட்ட வந்துடும். நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. ஆக்சுவலாக வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு எதுனா சத்திரம் அங்கே யாருன்னா போ எல்லோரும் போயிட சொல்லுவாங்க.
கிளி கிளி வாங்கி தர.